புரட்சி தலைவன் இருக்கட்டும், புரட்சி தலைவி இருக்கட்டும், கலைஞர் அவர்கள் இருக்கட்டும், அதுக்கப்புறம் கமல் சார் இருக்கட்டும், நிறைய இப்போ விஜய் வரைக்கும் ஒரு மக்கள் மத்தியில அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு, அன்பு எல்லாம் இருந்தது. இப்போ பார்க்கணும் என்ன இருக்கு. ஏன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அந்த சினிமால இந்த ஹீரோ ஆனதுக்கு அப்புறம் தான்
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
கேளுங்க.
தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில அரசியல் நிறைய இருக்குன்னு பாக்குறேன்.
இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. எஸ், அரசியல் இருந்து தமிழக சினிமால இருந்து நிறைய பேர் அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க. நீங்க அப்போ அப்போல இருந்து புரட்சி தலைவன் இருக்கட்டும், புரட்சி தலைவி இருக்கட்டும், கலைஞர் அவர்கள் இருக்கட்டும், அதுக்கப்புறம் கமல் சார் இருக்கட்டும், நிறைய இப்போ விஜய் வரைக்கும் நிறைய பேர் அங்க இருக்காங்க. சோ அந்த மாதிரி ஒரு மக்கள் மத்தியில அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு, அன்பு எல்லாம் இருந்தது. இப்போ பார்க்கணும் என்ன இருக்கு. ஏன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அந்த சினிமால இந்த ஹீரோ ஆனதுக்கு அப்புறம் தானே இதுக்கு வந்தாரு. ஏன் உங்களுடைய முதலமைச்சரும் ஃபர்ஸ்ட் நடிகன் ஆகணும்னு ஆசைப்பட்டாரு, அதுக்கப்புறம் தானே அரசியலுக்கு வந்தாரு.
இப்ப பாத்தீங்கன்னா
ஆக்டர் விஜய் வந்து அவர் political party வந்து ஸ்பீட் அப் பண்ணியிருக்காரு. உறுப்பினர்கள் சேர்க்கல, டிஜிட்டல் இதில் வந்திருக்காரு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல அவர் களம் இறங்குறாரு. எம்ஜிஆருடைய இடத்த அவர் நிரப்புவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எப்பவுமே ஏன் ஒப்பிட்டு பாக்குறோம்? புதுசா வந்திருக்கிறாரு, அவர் முயற்சி பண்ணிட்டு வரட்டுமே. இருபத்தி ஆறு பத்தி இருபத்தி ஆறுல பேசுவோம்.
அதே போல இவ்வளவு நாளா நடிகர் சங்கத்தை பத்தி கண்டுகொள்ளாத கமலஹாசன் ராஜ்யசபா சீட்டு கொடுத்தோன்னே ஒரு கோடி நடிகர் சங்க கட்டடத்துக்கு நிதி அளிச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
பாக்குறதுக்கு என்ன இருக்கு? அவருக்கு நன்றி தான் சொல்லுவேன். இது எந்த நேரத்துல கொடுத்தாருன்னு கிடையாது. ஒரு நடிகையாக நடிகர் சங்கத்துக்கு இன்னைக்கு அந்த கட்டிடம் வந்து நீங்க வந்து ரெடி பண்ணணும், ரொம்ப நாளா நீடிக்குது. அது சொல்லும்போது கமல் சார் வந்து ஒரு கோடி ரூபாய் கொடுத்துருக்காருன்னு அவருக்கு வந்து மனமார்ந்த நன்றி சொல்லுவேன்.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.